வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அனைத்து மகளிர் அமைப்பின் சார்பாக பெண்கள் அனைவரும் சென்னை பிராட்வே பகுதியில் அமைந்துள்ள அன்னை காளிகாம்பாள் ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு சிறப்பாக நடத்தினர். இதில் தேவகி வேணுகோபால் அவர்கள் தலைமைதாங்கி சிறப்புரையாற்றினார். லதா மகேஸ்வரி அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்தினார். மேலும் வழக்கறிஞர் செல்வரசு சங்கர், கீதா மாலினி உமா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் சங்கர் ஸ்ரீதர் குமார் நடராசன் ஆகியோர் கோயிலின் சிறப்பு பற்றியும் சமுதாயத்தில் பெண்களின் பங்களிப்பு இன ஒற்றுமை குறித்து விளக்கி கூறினர். நிகழ்ச்சியின் இறுதியில் பூங்கொடி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நன்றியுரை யாற்றினார். இந்நிகழ்வில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னை காளிகாம்பாள் பிரசாதம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். இத்தனை மகளிரை இங்கே ஒண்ணா சேர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. இந்த காளிகாம்பாள் வந்து பெரிய பழைய கோயில். இந்த கோயிலோட பிரசித்தம் வந்து ஆஹ், ஆங்கிலேயர் காலத்திலேயே பிரசித்தமானது. இந்த ஆங்கிலேயர் காலத்திலே இது வந்து பிரசித்தமான ஒரு கோயில். இது இங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இங்க வந்து நம்ம அம்பாளை சேவிச்சுட்டு போனோம்னா இங்க நடக்காத விஷயங்கள் இல்லை. இந்த கோயிலோட அருமையை நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம். அது இப்போ நம்ம வந்து இங்க மகளிர் எல்லாரும் ஒன்னா இங்க சேர்ந்து வந்திருக்கிறோம்னா நமக்கு அவ வந்து இன்னைக்கு நம்மளை எல்லாரையும் ஒழுங்கா ஒருங்கிணைத்து பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்துல அவ ஆங்கியை தான் நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். இந்த இப்போ எத்தனை பேர் செக்ரட்டேரியட்ல எத்தனை பேர் அசம்பிள் ஆயிருக்கீங்க, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இதை இதோட சேர்ந்து நாங்க என் மக மகளிர் அத்தனை சேர்ந்து ஒரு அறுபத்தஞ்சு பேருக்கு மேல இன்னைக்கு அசம்பிள் ஆயிருக்கோம். இது எல்லாருக்குமே மகிழ்ச்சியை கொடுக்கும்ன்றதை நம்பிக்கிறேன் நான், இல்லையா? அதுவும் நம்ம இன மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம்னா இது பெரிய மகிழ்ச்சி. இது இது மேல மேல நிறைய நிறைய நம்ம வந்து இதை விரிவடைச்சுக்கிட்டே போகணும். இந்த இது வந்து சாதாரணமாகவும் போகக்கூடாது. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். ஒருத்தர் இப்ப யாரு எந்த சின்னதா ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த இதை வந்து அவங்க சொல்லும்போது அதை வந்து எடுத்துட்டு போனோம்னா நம்ம இனம் வந்து கொஞ்சம் ஒரு தழைச்சி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை இந்த சந்தர்ப்பத்துல நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இதுல எல்லாருமே கைங்கரியம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கைங்கரியம் பண்ணி அத்தனை பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு மிக சிறந்த நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மகளிர் வந்து அம்மா தேவகி அம்மா தலைமையிலையும் மற்றும் மற்றும் செல்வரசி மற்றும் மேடம் எல்லாருமே வந்து மிக சிறப்பாக இன்னைக்கு வந்து நடத்தியிருக்காங்க. இந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். ஏனென்றால் வந்து வீர சிவாஜியே வந்து இந்த கோயிலில் தான் வந்து பூஜை பண்ணார்னு சொல்ல ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஸோ அந்த இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணி நாம் வந்து கும்பிட்டா எல்லாருக்குமே வந்து நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட மகிமை என்னன்னா பல நூற்றாண்டுகளான கோயிலாகும் இது. எல்லா நிகழ்ச்சியும் நல்ல நிகழ்ச்சிகளும் இங்கே வந்து நம்ம என்ன வேண்டிட்டு போனாலும் இந்த கோயிலில் நடக்கும். ஸோ மகளிர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்காங்க. இந்த நாள் வந்து ஒரு இனிய நாளாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு எல்லா சமூக மக்களும் எல்லாருமே வந்து சந்தோஷமா வாழணுன்றதுதான் நம்மளுடைய நோக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் இந்த காளிகாம்பாள் கோயில வந்து பூஜை பண்றது ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம போன வாரம் வந்து கந்தசாமி கோயில்ல வந்து எல்லாரும் சந்திச்சோம், நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாமே. இன்னைக்கு சக்தி தலமான சக்தி சுரூபமான காளிகாம்பாள் கிட்ட நம்ம எல்லாமே சந்திச்சோம். அதுக்கேற்ற போல பெண் சக்திகள் தான் ரொம்ப அதிகமாவே இருக்கிறோம் இந்த குழுக்கள்ல. பச்சை நிறம் அப்படின்றாலே வளர்ச்சியை தான் குறிக்கும். அதை தேர்ந்தெடுத்த நம்மளுடைய மேடத்துக்கு வந்து ரொம்ப நன்றி. என்னன்னா இங்க வந்து இந்த காளியை பத்தி சொல்லணும்னா காளி வந்து ரொம்ப இதுல ஸ்ரீ சக்கரம் வச்சிருப்பாங்க இந்த காளிக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப ருத்ர சுரூபியா இருக்குது, அவங்களுடைய சாந்தமா ஆக்கிறதுக்காக இங்க வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி மேற்க பார்த்த அம்பாள் சில இடங்கள் மாறுபட்டு இருக்கும்போது அந்த இடத்திற்கு வந்து சக்தி வந்து ரொம்ப அதிகம். எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து தெற்கு நோக்கி இருப்பாங்க.
வடக்க இருந்து தெற்கு நோக்கி இருப்பாங்க. இங்க அம்பாள் வந்து கிழக்கு அமர்ந்து மேற்கு முகமாக இருப்பாங்க. அதனால ரொம்ப ஹெவி பவர் பவர் ரொம்ப ஜாஸ்தி இந்த கோயிலுக்கு நம்ம வரும்போது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய பரிவார தெய்வம்.
இந்த மாலை வேளையிலேயே இங்கே ஒன்று கூடியிருக்கும் எங்கள் உறவின் முறை சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு பேரும் இங்கே வந்து இந்த அம்பாளை தரிசித்து ஏதோ ஒன்று செயலை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஏதோ ஒரு அர்த்தம் ஒன்று வைத்திருப்பார் நம் தலைவி தேவகி அம்மாள். அது போல இன்னைக்கு எல்லோரும் நீங்க வரணும் அப்படின்னு சொன்னதின் பேர்ல நாங்க இங்க வந்திருக்கிறோம். அம்மா சொன்ன மாதிரிதான் இங்க ஒரு ஒரு லேடிஸுமே இங்க ஒரு ஆண்டர்பிரினரா தான் இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய கம்யூனிட்டி, பிசினஸ் டு கம்யூனிட்டி, நம்ம செஞ்சுட்டு இருக்க வியாபாரங்கள் அனைவரும் நம்ம முதல்ல நம்மளுடைய கம்யூனிட்டி இருக்கிறவங்க நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுடைய ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அம்மா வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு எங்க அமைப்பு. நாங்க வந்து இது வந்து அம்மா சொன்ன வார்த்தைக்கு இங்க ஒரு அறுபது பேர் வந்திருக்கிறோம். அடுத்தடுத்த மீட்டிங் இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு இடத்துல ஒன்று கூடி நம்மளுடைய உறவின் முறையையும் வளர்த்து நம்முடைய தொழில்களையும் வளர்த்து நம் சமுதாயத்தையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு எங்கள் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், தெரிவித்தும் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இந்த காளிகாம்பாள் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் சென்னைக்கு வந்து முப்பத்தைந்து வருடங்கள் ஆகுது. நான் இங்கே சென்னை சென்னை கால்நடை மருத்துவமனையில் பணிபுரிஞ்சேன். அங்கே வந்து இருக்க ஸ்டாஃப்லாம் வந்து எது வேண்டிட்டு வந்து விளக்கு போட்டாலும் நான் இங்கே வந்து விளக்கு போட போகிறேன் பர்மிஷன் வாங்கிட்டு போவாங்க. விளக்கு போட்டு அதெல்லாம் வந்து அப்படியே வெற்றி. அவங்க என்ன நினச்சி செய்கிறாங்களோ அதெல்லாம் இந்த அம்பாள் நிறுத்தி கொடுத்துருக்கா. ஆனால் நான் அவங்க கூட உங்க கூட வரேன் வரேன்னு சொல்லுவேன் ஒழிய என்னை அம்பாள் வந்து இவ்வளோ நாளும் என்னை வர வைக்கல. இன்னைக்கு தேவி அக்கா மூலியமா இன்னைக்கு இங்க வர வச்சு கொண்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கண்டிப்பா நம்ம எல்லா எல்லாரும் என்ன நம்ம நினைச்சு வந்திருக்கோமோ அம்மன் அருள் கொடுத்து நம்ம எல்லாருக்கும் வெற்றி அடையும். அதே சமயம் நம்ம சமுதாயத்துல எல்லாரும் வேலைக்கு போயிட்டு சம்பளம் குறைச்சு அது மாதிரி இல்லாம ஒவ்வொருத்தங்களும் ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன சு சுய தொழில ஏதோ செஞ்சு அதை நம்ம ஒருத்தருக்குள் ஒருத்தர் நம்ம வெளியில போ ஒரு ஒரு சில இவங்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட தான் போய் வாங்குவாங்க. அதை மீறி அந்த உணர்வு நம்ம வச்சிருந்து நம்மளுக்குள்ளார அந்த வியாபாரத்தை தொழிலை வந்து விருத்தி பண்ணி நம்ம சமூகம் வந்து நல்லா வளரணும் அப்படின்னு நம்.
ஆ, எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தேவி பாலாஜி. நான் பல ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு தான் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்து கொண்டிருந்தேன் என்னுடைய தகப்பனாரோடு. அதற்கு பிறகு நான் இந்த கோயிலுக்கு வரவில்லை. இன்று திருமதி தேவகி அம்மாள் அவர்களுடைய முயற்சினால இன்னைக்கு நான் இங்க வந்தது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. அதனால எனக்கு மிகப்பெரிய நன்றி தேவகி அம்மாள் அவர்களுக்கு. அவங்களாலதான் இன்னைக்கு நான் இந்த கோயிலுக்கு வர முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி நிறைய நானே செஞ்சு கொண்டு வந்து பலகாரம்லாம் கொண்டு வந்து பண்ணுவேன்.
அப்பா எல்லாரையும் ஃபுல் ஃபேமிலி வருவாங்க. அப்படி இருந்தோம். இப்போ அவங்களுடைய முயற்சியில இன்னைக்கு இவ்வளோ பேர் அவங்களால கூட்ட முடியுதுன்னா அவங்களுக்கு கடவுள் அவங்களுக்கு மேல் மேலும் அவங்களுக்கு இந்த திறமையை கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நீண்ட ஆயுள் அவங்களுக்கும் அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் திரு வேணுகோபால் சார் அவர்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கணும்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இங்க நம்ம வேண்டிய எல்லா வேண்டுகோள்களும் நிறைவேறும் என்றும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த காளிகாம்பா கோயில்ல இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த காளிகாம்பா கோயில் வந்து மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப பழைய காலத்து கோயில். வீர சிவாஜிக்கே இது குலதெய்வம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது இல்லாம இதுல ஸ்ரீ சக்கரம், மேரு எல்லாம் பூஜை பண்ணிருக்காங்க. அது வந்து அதோட அம்மனோட சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பூஜை பண்ணி உபாசனை பண்ணி அதோட சக்தியை வந்து நம்மளுக்கெல்லாம் தரணும் அப்படின்றதுக்காக இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அது அத்தனையும் காளிகாம்பாள் அருளால நிறைவேறும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுது, நம்ம சமுதாயத்துக்காக இப்படி ஒரு ஒரு கூட்டத்தை ஒரு கேங்க்கு ஃபார்ம் பண்ணிருக்கிறதாக எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் எங்க வீட்டுக்காரர் சிவா ஃபோர்ஜிங் கம்பெனி வச்சிருக்காங்க, மெம்பர் தான். என் பொண்ணு வீட்டுக்காரர் மெம்பர். ரெண்டு மாசம் முன்னாடி தான் அந்த டைரக்டர் ஆக்கியிருக்காங்க. அதனால தான் இந்த இந்த குரூப்ல நான் இப்போ இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் நாற்பத்தி ரெண்டு வருஷமா, அவங்க முப்பத்தஞ்சு வருஷமா சார் இந்த மாங்காடு காமாட்சி ரெகுலரா போற ஆளு. ஆறு வாரம் ஒரு எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஆறு வாரமா போயிட்டு அந்த மாதிரி ரெகுலரா ஆஹ் இஷ்ட தெய்வம் காமாட்சி. இங்க வந்திருக்கேன், ரெண்டு மூணு தடவை வந்திருக்கேன். அஹ் சிவாஜிக்கே வந்து முகலாயரை எதிர்க்கக்கூடிய அந்த வாளை கொடுத்தது இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. கா பேர்ல தான் காளியை தர காளியை அம்பாளாக்கி ஆஹ் இந்த காளிகாம்பாள்னு சொல்லி ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துக்கு ரொம்ப அமைதியா இருக்கு. பாத்தீங்கன்னா வெளியில தான் ஒரு சொல்றது, உள்ள ரொம்ப அமைதியா இருக்கு. எல்லாருக்குமே ஒரு மன அமைதி கிடைச்சிருக்கும். அதே சமயத்துல ஒரு தொழில் வளர்ச்சியும் வேணும் இல்லையா? ரெண்டுமே வேணும், அறமும் பொருளும் வேணுங்கிறப்ப அந்த நிச்சயமா எல்லாருக்கும் இங்க வந்தப்ப நாங்க உள்ள போய் முதல்ல கும்பிட்டு பார்த்தா பூ கீழே விழுந்தது. சாமி கும்பிட்டு பார்த்தா பூ விழுறதுங்கிறது ஒரு நல்ல சகுனம் அப்படிம்பாங்க. சோ அந்த மாதிரி நல்ல இது கிடைச்சது.
வணக்கம். ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி மெசேஜ் லாஸ்ட் வீக் போட்டிருந்தாங்க காளிகாம்பாள் கோயிலுன்னு. ஆஹ் அதை ஃபாலோ பண்ணி ஒ- யார் யார் வராங்க நேம் லிஸ்ட்டு எல்லாமே பண்ணி ஒரு கேதரிங் பண்ணது வந்து பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம காளிகாம்பாள் கோயில் வந்து நம்ம சென்னையிலேயே ஐந்து உயிரோட்டமான கோவில்கள்ல காளிகாம்பாள் கோயிலும் ஒண்ணு. ஸோ அந்த தரிசனத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு ஆஹ் தேவிகா அம்மாவுக்கு ரொம்ப thanks சொல்றேன். ஏன்னா ஒரு ரெண்டு மாசமா வரணும் வரணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், ஆனா வர முடியல. இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க எல்லாருமே நிறைய பேர் எங்களுக்கு இந்த தரிசனத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்னும் வள்ளுவரின் வாக்குக்கிணங்க இங்க எல்லாரும் சொன்னாங்க. அதை கேட்கும்போது மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அஹ் இந்த குரூப்ல இருந்து அஹ் கூப்பிட்ட உடனே எல்லாரும் இவ்வளோ பெரிய கேங்க வந்து இந்த இந்த கோயிலில் வந்து வந்து சிறப்பாக சிறப்பாக தரிசனம் செஞ்ச அனைவருக்கும், அந்த தரி- தரிசனத்தை ஏற்பாடு செஞ்ச அனைவருக்கும் அஹ் இந்த குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இவ்வுரையை முற்றி முடித்துக் கொள்ளலாம் என்று அனைவரின் கருத்தோடு ஏற்றுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
மங்கையர் உள்ளம் மங்காத செல்வங்களாய், பெண்குலத்தின் பொன் விளக்காய், மங்கையர் கரசைகளாய் இங்கு வருகை புரிந்திருக்கும் பெண் தெய்வங்கள் அனைவருக்கும், சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த சிறப்பு மிகுந்த நன்னாளிலே காளிகாம்பாள் திருக்கோயிலிலே பேச அழைத்ததற்காக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். இந்த கோயில் அனைவரும் கூறியபடி வீர சிவாஜி முதல் இன்றைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிக் கொண்டிருக்கிற ரஜினிகாந்த் வரை அனைவரும் இங்கு விஜயம் செய்து அவரவர்கள் கோரிக்கைகளை இங்கே நிறைவேற்றி சென்றிருக்கிறார்கள். அனைவருமே மிகவும் உன்னத நிலையை அடைந்திருக்கின்றார்கள். அதுபோல இங்கு அக்கையார் தேவகி வேணுகோபால் அவர்களின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடியின்றி சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று அன்னை காளிகாம்பாளை வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.